ஏன் அரவிந்த் சாமி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு நேரடியா vijay அவர்களை தாக்கி பேசணும்? vijay அவர்கள் அரசியல் வந்தாரு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பார் வந்து இயங்கும்.
சுசித்ரா வாயால் நாராத ஆட்கள் இப்போ யாருமே இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. டிசைன் டிசைனாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க அவன் அவன். vijay வந்தார், ஆட்சியில் உட்காருவார், நாடு சுச்சமாயிரும், நாட்டில் ஃபுல்லாக வந்து பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், பைப்பில் வந்து பன்னீர் வரும்.
vijay அவர்கள் அரசியலை வெற்றி பெற்றார் அப்படின்னா முழுமையா அந்த மதுவிலக்கு கொண்டு வருவாரா?
தமிழ்நாட்டில் மதுக்கடையை மூடியாச்சு, பாண்டிச்சேரியில் மூடுங்கன்னு சொல்ல முடியுமா? பாண்டிச்சேரியில் கதையை மூடுன்னு சொன்னதானே அப்போ எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சியை கவிழ்ந்தது.
vijay அவர்கள் இன்னைக்கு அரசியல் பயணம் வந்து முன்வைக்கிறாரு அப்படின்னா அவருக்கு எதிர்ப்ப பல நடிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா பாடகி சுசி அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. என்னன்னா இன்னைக்கு மது ஒழிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் மத்தியில ஒரு முன்வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா vijay அவர்கள் அரசியல் வந்தாரு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பார் வந்து இயங்கும், அதாவது மதுபான கடைகள் வந்து இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைட்ல பதிவு பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நாவுக்கரசி தானே தம்பி சுசித்ரான்ற நாவுக்கரசி, இப்போ அவங்களுக்கு பட்டம் வந்து நாவுக்கரசி. ஏன்னா அவங்க வந்து அந்த வாயால் நாராத ஆட்கள் இப்போ யாருமே இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அது வாட்டில் சகட்டுக்கு அவன் குடித்தான் இவன் குடித்தான், போதையை போட்டான், அங்கே விழுந்தான், அவளை பிடிச்சி இழுத்தான், இவளை பிடிச்சி இழுத்தான், இவன் அவனை கூட போனான், அவன் கூட போனான். இந்த குழாடி சண்டைன்னு சொல்லுவாங்கள்ல அவங்க அப்பா. இப்போல்லாம் குழாடி சண்டை கூட கிடையாது. அப்போ குழாடி சண்டையில் பெண்கள் விஷயங்கள் வந்து சந்தி சிரிச்சு நாரும்ல. அந்த மாதிரி சுசித்ரான்னு ஒரு கேரக்டரு, அது திடீர் திடீர்னு எந்திரிச்சு வந்து என்னத்தையாவது ஒரு உளறிட்டு ஒரு தத்துவத்தை சொல்லிட்டு பல பேருடைய பொழப்பை கெடுத்துட்டு பல பேருடைய நிம்மதியை கெடுத்துட்டு அப்புறம் போய் படுத்துக்கிட்டது, அப்புறம் குப்பீர்னு நினச்சி வந்து பேசுது. அதனால் நாவுக்கரசி தான் சுசித்ரா. அது வந்து தப்பே கிடையாது நாவுக்கரசி. அது வந்து இப்போ vijay வந்து வந்தாருன்னா அது வந்து இப்போ ஏன்னா இப்போ vijay வர்றாரு, வர அவர் வந்தாருன்னா ஆட்சி வந்து ஆட்சியில் ஆட்சியில் உட்காருவார், நாடு சுச்சமாயிரும். அதுக்கு பிறகு நாட்டில் ஃபுல்லாக வந்து பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், பைப்பில் வந்து பன்னீர் வரும் அப்படின்னு டிசைன் டிசைனாக உருட்டிக்கிட்டு இருக்காங்க அவன் அவன். அதில் வந்து இந்த க திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கஸ்தூரின்னு ஒரு நடிகை, அது அவங்க அப்படித்தான். அவங்க வந்து எந்த பக்கம் யாருக்கு பேசுது இன்னும் தெரியாது. அது ஒரு முழுமையான ஒரு சங்கி அது. அதன் பிறகு குஷ்பு, அவங்கள பற்றி கேட்கவே வேணாம். அதெல்லாம் அவங்க வாழ்த்துக்கள் சொல்கிறேன்பாங்க. அப்புறம் அவங்க பிஜேபி தரப்பில் இருந்த சில விஷயங்களை சொல்லுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா இப்போ ஒரு விஜயினுடைய அரசியல் ஸ்டாண்டு என்னன்றது இன்னமும் முழுமையாக வந்து அவருடைய கொள்கை என்ன, திட்டம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இன்னும் சொல்லலை, அவர் மாநாட்டில் தான் அறிவிப்பேன்னு சொல்லியிருக்காரு.
அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் தான்.
ஆ இருபத்தேழுக்கு பிறகு மாநாடு மாநாட்டில் அறிவிப்பேன்னு இருக்கார். மாநாட்டில் தான் சொல்லி ஆகணும்ல நீங்கள் கொள்கையை. அதற்கு பிறகு காலம் தடுத்து காலம் தாழ்த்த முடியாதுல்ல. அதனால் மாநாடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு தேதிகளில் தான் வச்சுருக்கிறார். அடுத்து ரெண்டு மூணு நாளில் தீபாவளி பண்டிகை வருது, மழை மழைக்காலம் ஆரம்பம் வேறு.
ம்
தென் மாவட்டங்களில் வந்து இருந்து வண்டி வாகனங்கள் வர்றது இப்போ ரொம்ப சிரமம். ஏன்னா அக்டோபர் முப்பதுங்கிறது வந்து தேவர் ஜெயந்தி. அப்போ தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாவட்டங்கள் வந்து நாலு ஆறு மாவட்டங்கள் வந்து நூற்றி நாற்பத்தி நாலு இருக்கும். வாகன போக்குவரத்துக்கு இப்போ பெரிய ஓரளவுக்கு சிக்கல் இருக்கும், கடுமையான பரிசோதனைகள்லாம் இருக்கும். அப்போ அந்த நேரம் அது வருஷ வருஷம் நடக்கிறது. அதனால் அந்த மாதிரி ஒரு தேதியில் வந்து வச்சுருக்கிறாரு. யார் அந்த தேதியை குறிப்பிட்டு சொன்னதுன்னு தெரியல. ரெண்டாவது நாள் தீபாவளி வச்சுக்கிட்டு யாரும் இந்த மாதிரிலாம் மாநாட்டுக்கு வந்துட்டு போக முடியாதுல்ல, பெரிய அளவில் சிக்கலாகி போயிருங்களா. அது ஒரு விஷயம் இருக்குன்னு வைங்க. இப்போ vijay வந்து என்னென்னா, இது வரைக்கும் அவரை வந்து அவர் வந்து திமுகவை வந்து தொந்தரவு பண்ணுவார், திமுகவுக்கு இடைஞ்சலாக இருப்பார் அப்படின்ற ஒரு குறிக்கோள் எண்ணத்தில் ஒரு கும்பல் வந்து அவருக்கு
அது கிட்டத்தட்ட திமுகவுக்கு மட்டும் இல்ல, திமுக அதிமுக இரண்டு கட்சிக்குமே ஒரு மாற்று அரசியல் கொடுப்பாரு.
இல்லை. அது அது நான் குறிப்பாக என்னென்னா, அவங்களுக்கு வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறது திமுக அப்படின்றதுனால திமுக மீது எப்பயுமே வந்து வன்மமாகவும் வெறுப்பாகவும் இருக்கிற ஒரு கும்பல் இருக்கும். அதுக்கு என்ன செஞ்சாலும் அவங்கள வந்து நம்ம வந்து திரு கட்டு திருப்தியை படுத்த முடியாது. அவங்க அப்படியே தாங்க சாகிற வரைக்கும் அப்படி தான் இருப்பாங்க. திமுக மேலே வெறுப்புனா அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்குது. அது என்னென்னா, திமுகவுக்கு வந்து ஒரு சேதாரத்தை உண்டு பண்ணுவார், திமுகவுக்கு வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவார், திமுக ஓட்டை பிரிப்பாரா அப்படி இப்படி அப்படின்னால திமுக வந்து இவருடைய அரசியல் வருகையினால் திமுக வந்து கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, கொஞ்சம் கிடுகிடு நடுங்குது, கடுகடு நடுங்குது அப்படின்னு டிசைன் டிசைனாக உருட்டுவாங்க. அது அவங்களாம் ஒரு கற்பனையில் வந்து ஓட்டு வாங்குவாங்க. திமுகவுடைய வரலாறு அதெல்லாம் வேறு, அதெல்லாம் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். திமுகவுடைய இயக்கம் எப்படி, கட்டமைப்பு எப்படி எல்லாருக்கும் தெரியும் தம்பி. இருந்தாலும் விஜய்ன்னு ஒருத்தன் வந்தான்னா என்னத்தையாவது திமுகவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுவான் அப்படின்ற மாதிரியே நாக்க தொங்க போட்டு அலைக்கிறானுங்க. அது அவங்க ஒரு குரூப் இருக்காங்க. என்னன்னா இப்போ ரீசெண்டாக இந்த செப்டம்பர் பதினஞ்சு அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டோம் அவர் அவர் ட்விட்டரில் ஒரு அறிக்கை விட்டார். அதில் வந்து அண்ணாவினுடைய முக்கியமான மூன்று அண்ணா த தமிழ்நாட்டில் வந்து செயல்படுத்திய தமிழ்நாடுன்னு பேர் வச்சது, சுயமரியாதை திருமணம், ரைட்டுங்களா, இருமொழி கொள்கை, இந்த மூணும் தான் அண்ணாவுடைய முக்கியமான இன்னைக்கு வரைக்கும் வந்து மக்கள் மத்தியில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அவர் திட்டம்ன்றது அவர் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தார், முதல்வராக இருக்கும்போது கொண்டு வந்தனால அந்த மூணையும் குறிப்பிட்டு தான் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவர் வழியில் நம்ம தொடருவோம் சொல்லி ஒரு அறிக்கை விட்டார் அண்ணா பிறந்தநாளை. அடுத்து ஒரு நாள் தாமதமாகி பதினேழு ஐயா பெரியார் பிறந்த நாள்.
நேரடியாக
ஆமாம். அப்போ பெரியார் பிறந்த நாளுக்கு அதே மாதிரி தான் சுயமரியாதை, சமூக நீதி, சமநீதி, பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக பெரியார் போராடியது, மத மூட நம்பிக்கைகள் இதற்கு எதிராக போராடியது எல்லாத்தையும் அதையும் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுட்டு பெரியார் திடலுக்கும் போயிட்டார்.
vijay அவர்கள் அரசியலை வெற்றி பெற்றார் அப்படின்னா முழுமையா அந்த மதுவிலக்கு கொண்டு வருவாரா?
அவர் அரசியலுக்கு வந்து ஜெயிச்சு அதுக்கு அந்த அப்போ தான் அந்த கேள்வி கேட்க நம்ம இன்னும் அவருக்கு காலம் இருக்குது. அதனால் ஏன்னா அவர் அடுத்த மாதம் வந்து முதலமைச்சராக போகிறது இல்லைங்களா, அதனால் அதுக்கு காலம் இருக்குது. அப்போ நம்ம பதில் சொல்லலாம். ம பொதுவாக நம்மளை பொறுத்தளவு மது வந்து ஒழிக்கப்படணும் அப்படின்றது எல்லாருடைய இதுதான். சாதாரண நடுத்தர குடும்பம், ஏழை குடும்பம், எல்லாருடைய கனவும் லட்சியமும் அதான் அந்த மதுக்கடைகளை ஒழிக்கணும், மது ஒழிக்கணுன்றதான். ஆனால் இங்கே நடைமுறை சாத்தியம்னு ஒன்று இருக்கணும், இருக்குது. அதை வந்து யாரும் யோசிக்க மாட்டேங்கிறான். இப்போ என்னென்னா இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் தான் மதுக்கடை இருக்கிற மாதிரியே பேசுகிறான். நம்ம எல்லாம் எங்கே மதுக்கடை இருந்தாலும் தப்பு தான், மது இருந்தாலும் தப்பு தான். மதுவினால் இருக்கிற சீரழிவு இது எல்லாமே நமக்கு கண்கூடா தெரியும். எந்த விதத்துலையும் ஒரு சதவீதம், அரை சதவீதம், கால் சதவீதம் கூட நம்ம வந்து மதுவுக்கு ஆதரவாக கிடையாது. நம்ம வந்து குடிக்கு ஆதரவாக கிடையாது, குடியாரனுக்கு ஆதரவாக கிடையாது. சரிங்களா? இங்கே இருக்கிற இந்திய இப்போ இருக்கிற நடைமுறை சாத்தியம் என்னன்றதை நம்ம யோசிக்கணும். சுற்றி உங்களுக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மதுக்கடையை மூடியாச்சு, பாண்டிச்சேரியில் மூடுங்கன்னு சொல்ல முடியுமா? பாண்டிச்சேரியில் கதையை மூடுன்னு சொன்னதானே அப்போ எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சியை கவிழ்ந்தது. அங்கே வந்து நீங்கள் மது விலக்குன்னு பாண்டிச்சேரியில் சொல்ல முடியாது. அங்கே நம்பி இருக்கிறதே மதுவும் தான், அங்கே போய் மது விலக்கு சொல்ல முடியாது. இதே பக்கத்தில் எல்லா மாநிலங்கள்லையும் மது இருக்கும்போது நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் மூடிட்டா எல்லாம் வந்து பாதுகாப்பாயிர முடியுமா? இது வந்து சுற்றி வந்து கற்பூரத்தை வச்சுட்டு சுற்றி நெருப்பு வைக்கிறவங்க தானே. ஊடால இது இருக்குது, சூடாக இருக்குது, சுற்றி இது நெருப்பு இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? அதனால் வந்து நம்ம மது முற்றிலும் ஒழிக்கப்பட்டால் எல்லாருக்கும் வந்து மகிழ்ச்சி தான். அதில் வந்து நம்ம வரவேற்போம். அது vijay வரும்போது நம்ம பேசிக்கலாம். நீங்கள் கேட்ட பதிலுக்கு vijay அரசியல் வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
வந்ததுக்கப்புறம் பார்ப்போம்.
அதுக்கு பிறகு நம்ம அவருடைய திட்டங்கள் கொள்கை என்னன்னு தெரிஞ்ச பிறகு தான் நம்ம மற்ற பதில் சொல்ல முடியும்.
இப்ப ஒரு நேர்காணல்ல கோபிநாத் அவர்கள் வந்து அரவிந்த் சாமியை கேள்வி கேட்கும்போது அரவிந்த் சாமி வந்து நடிகர்களை நம்பி யாரும் எந்த இளைஞர்களும் பின்தொடர வேண்டாம், இல்ல அரசியலுக்கு ஐ மீன் அரசியலுக்காக அவங்களுக்கு துணையா நிற்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிமறைவான ஒரு விஷயத்தை பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. இது வந்து டைரக்டாவே வந்து எல்லாருக்கும் புரியுது, vijay அவர்களை தான் எதிர்த்து அந்த வார்த்தைகள் விடுறாரு அப்படின்ட்டு. ஏன் அரவிந்த் சாமி அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு நேரடியா vijay அவர்களை தாக்கி பேசணும்?
இல்லை, இதே நம்ம விஜயை தாக்குனாருன்றது நம்ம அதாவது இப்போ வந்து இப்போ vijay வந்ததுனால இப்போ என்ன அடுத்து அவர் அரவிந்த் சாமி கார்த்தியோடு நடித்த மெய்யழகன் படம் வர்றதுனால வேணால் விஜயை முடிச்சு போட்டு ஆயிரம் பேர் ஆயிரம் க க க வந்து கம்பி கட்டு வாங்கின்னு வைங்க. அவர் பொதுவாக நடிகர்களை வந்து ஆராதனை பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் அவர் சொல்கிறார். நடிகர்கள் ஆராதனை பண்ணாத. இப்போ நடிகர்களுக்கு வந்து மன்றம் திறக்கிறது, ரசிகர் மன்றம் திறக்கிறது அப்படி இப்படின்னு பயலுக்கு பூரா சுதுக்கி தரான். டயத்தை வந்து அதில் வேஸ்ட் பண்ணி மூளையை வந்து இதாக்கி அப்படி தராள் இல்லையா. இப்போ அந்த நடிகனுடைய மகன் அந்த மன்றத்தில் இருப்பானா, அதையும் கேட்குறாருல.
பொதுவான பொறுத்து தான் சொல்கிறார் அவர். இப்போ யார் எந்த நடிகனுக்கு ரசிகர் மன்றம் அமைக்கணும்னா, ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் ஒரு அப்பா அம்மா வந்து ஒருத்தன் பண்ணுறான், என் பையனே வந்து கேட்குறான் ரசிகர் மன்றம் போய் சேர போகிறேன் வைக்கிறான். அவன் என் பையன் வந்து ஏன் ரசிகர் மன்றத்தில் இருக்க மாட்டானா? இல்லை அந்த அவன் சொல்கிற நடிகர் அவனுடைய பொண்ணோ பையனோ அந்த ரசிகர் மன்றத்தில் வந்து தலைமை பொறுப்புலையோ இல்லை ஏதோ ஒரு உறுப்பினராக வந்து ஏதாவது நல்லது செஞ்சுருக்கான். அப்போ அந்த நடிகன் அவன் பையன் பொண்ணு அப்படின்னா அவன் வெளிநாட்டில் படிக்க வச்சு அவன் சுபஸ்ரீ கன்னடா வந்து வாழ வச்சிட்றான். இவன் ஏன் வந்து ரசிகர் மன்றம்னு போகிறது, கட்ட அவுட் வைக்கிறது, இன்னமும் வந்துக்கிட்டு தேட்டர்களில் கட்ட அவுட்டுக்கு பால் ஊற்றுறேன், மோர் ஊற்றுறேன், தயிர் ஊற்றுறேன், அந்த மாதிரி கலாச்சார சீரழிவு அப்படின்ற விஷயத்தில் தான் ஒரு அரவிந்த் சாமி ஒரு ஒரு சமூக அக்கறையோட மாணவர்கள் மேலே, இளைஞர்கள் மேலே, அந்த மாணவர் குறிப்பாக பள்ளி மாணவர்கள் தானே இப்போ அதிகமாக அந்த அக்கறையில் மாணவர்கள் மேலே ஒரு அக்கறையில் தான் அப்படி பேசியிருக்காரு ஒழிச்சு.
மாற்றமே வேண்டாத அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாடு நிறைய இயங்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம் தம்பி, இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ இந்த விஜயினுடைய அடுத்த படம் விளம்பரம், அந்த அறுபத்தொம்போதாவது படம் இந்த விளம்பரம் கூட பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் பே பேர் வைக்கலன்னு வைங்க, ஒரு தீப்பந்த மாதிரி இருக்குது, ஜனநாயகத்தை க பாதுகாக்கவோ நம்ம வெளிச்சங்காட்டவோ வருகிறான்ற மாதிரி ஒரு வாசகம் வருதுன்னு வைங்க.
ஆமா,
அப்போ இந்தியாவில் வந்து இப்போ ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம்னு ஒன்று இருக்க போய் தான் நீ கட்சியை ஆரம்பிக்கிற, ரைட்டுங்களா? அதனால் தமிழ்நாடு வந்து தமிழ்நாடு சுத்தமாக இல்லை, தமிழ்நாடு அருமையாக இருக்குது. இதில் என்ன வந்து நீங்கள் குறை குறை கண்டுட்டீங்க? அதாவது இங்கே வந்து நீங்கள் ரெண்டு அரசியல் தான்,
நீங்க அண்ணா அரசியல்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் அப்படிங்கும்போது ஒவ்வொரு கட்சியும் மாற்று மா- மாறும் போதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு சில மாற்றங்கள் வந்திருக்கு. அதை நம்ம மறுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அப்படிங்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஒரு மாற்று கருத்து எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கல்வி, ஆஹ் அதான் கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, ஸோ இந்த விஷயங்கள்லாம் முன் வைக்கிறாங்க.
கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, ஆமாம், சாலை போக்கு, ஆ ஆமாம்.
அப்படிங்கும் போது இது ஏன் இந்த ஒரு மாற்றம் இவர் மூலியமா கிடைக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை தம்பி, என்ன நீங்கள் அதாவது மாறாமல் இருந்தால் தானே தம்பி மாற்றம்னு வரணும். நல்லா இல்லைன்னா தானே தான் நல்லா.
நீங்க கவர்மெண்ட் பஸ்ல நீங்க டிராவல் பண்ணிருக்கீங்களா?
தம்பி நான் அரசு பேருந்து தான் தம்பி போவேன், அருமையாக இருக்கா.
எப்படி இருக்கு?
எங்கள் ஊருக்கு நான் அரசு பக்கம் நான் ஐ ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் எங்கள் ஊருக்கு நான் அரசு பஸ், அரசு உதவி பேருந்தில் தான் போகிறேன், சரிங்களா?
நீங்க நிறைய நியூஸ் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
நான் ஏதோ ஏதோ ஒரு ஒரு ஆத்திர அவசரம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு தனியார் பஸ், அது வந்து தனியார் பேருந்து ஆம்னி பேருந்துலாம் வந்து கோயம்பேட்டில் இருக்கிற வரைக்கும் தான். ஏதோ ஒரு டக்கு நான் திடீர்னு ஒரு முடிவாகக்கூடிய சூழலாக இருக்கும். ஒரு ஏழரை மணிக்கு போனால் ஒரு நாலரை மணிக்கு திடீர்னு கிளம்புறோம் வச்சு அப்போ வேணால் நான் பிடிச்சி போயிடுச்சு பண்ண ஒழிச்சு நான் முழு முக்கால் வாசி வந்து நான் அரசு பேருந்தில் தான், அரசு உதவி பேருந்தில் தான் பயணிச்சிருக்கேன். நான் இங்கேருந்து திருநெல்வேலிக்கு போகணுன்னா கூட அரசு உதவி பேருந்துலாம் போயிருக்கேன். போகிற முறை.
இன்னைக்கு எல்லாரும் வாயை பிளந்து பார்க்கிறது வெளிநாட்டோட போக்குவரத்தையும் வெளிநாட்டுல இருக்கிற வசதிகளையும் தானே நம்ம பார்க்கிறோம். இந்த இந்தியால அந்த மாதிரி எ- எந்த வெளிநாட்டு நபர்களும் இந்தியாவுக்கு வந்து அசந்து போனது இல்லையே.
ஆமாம் தம்பி, இன்னொரு விஷயங்க, அதாவது நம்ம ஆளுகிட்ட உள்ள ஒரு பெரிய கோளாறாக தான். அங்கே பார் இங்கே பார் அங்கே, அதாவது அந்த நாட்டினுடைய ஜனத்தொகை என்ன, அந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு என்ன, அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் என்ன, இதற்கு இதற்கு தகுந்த தான்.
அந்த ஜனத்தொகைக்கு ஏத்த மாதிரி தானே வரியும் வசூலும் இங்க விதிக்கிறாங்க.
ஆமாம் தம்பி, பொதுவாக வந்து இந்தியா இப்போ நீங்கள் சீனாவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜன ச ஜனத்தொகையில் வந்து அங்கே கூட்டத்தான். ஆனால் அங்கே வந்து கம்யூனிஸ்ட் அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல தம்பி. இங்கே வந்து முழுமையான ஜனநாயக நாடு. இதில் வந்து நம்மள்ட்டையும் கோளாறு இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக ஜனங்கள் வந்து எல்லாம் நம்மளும் நூறு சதவீதம் அரசாங்கம் கேட்குற மாதிரியும் நம்ம அது போடுற திட்டங்கள், அது போடுற விதிமுறைகளுக்கு பிரகாரம் கீழே வந்து நம்மளும் நடந்துக்கிறது இல்லை, நம்மளும் விதியை மீறத்தான் செய்கிறோம். சரி பார்த்து நம்மளும் விதி மீறித்தான் பார்ப்போமே, நமக்குள்ள ஒரு மனப்பான்மை எப்பயுமே இருக்குல்ல. அப்போ அரசாங்கம் என்னென்னா அதுக்கு தக்கன இது மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்தியாவை மாதிரி நாடுகளில் பொருளாதாரத்தில் வந்து, ஏன்னா இதில் வந்து வளமாக இருக்க வேண்டிய நாடு தான். பல சுரண்டல்கள், அரசியல் சுரண்டல்கள் இருக்குது, அதிகார வர்க்க சுரண்டல் இருக்குது.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா சில நடிகர்களும்
எல்லா வகையான சுரண்டலையும் மீறித்தானே தம்பி ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு வேண்டியா இருக்குது. அதனால் நூறு சதவீத திருப்தியோடு வந்து எந்த அரசாங்கமும் நடத்த முடியாது. அந்த வேளை தமிழ்நாடு அரசாங்கம் வந்து மிக சிறப்பாக தான் இருக்குது. அதில் ஒன்றும் பெரிய அளவில் நீங்கள் குற்றம்லாம் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க முடியாது.
நீங்க சொல்றதை பார்த்தா சில நடிகர்கள் சில அரசியல்வாதிகள் சொல்வது மாதிரி vijay அவர்கள் அரசியல் வர்றதுனால எந்த ஒரு மாற்றமும் எந்த ஒரு பயனும் தமிழ்நாடு மக்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை ஒத்துக்கிறீங்க?
நான் அந்த மாதிரி அதான் நான் நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன். vijay இன்னைக்கு வரைக்கும் வந்து கட்சி பேரை சொல்லியிருக்காரு, கொடியேற்றிருக்காரு. அவருடைய கொள்கை என்ன, திட்டம் என்ன, அந்த கட்சியினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், இது வந்து யாருக்குமே முழுமையாக தெரியாது. எல்லாம் முழுமையாக தெரிஞ்ச பிறகு தானே சொல்லணும். அதுக்காக நம்ம வந்து விஜயை வந்து கண்ணை மூடிக்கிட்டு குறை சொல்லலை, vijay நம்ம வந்து வேணாம்னு சொல்லலை. யார் வேணாலும் வரலாம். வந்து அவருடைய கொள்கையும் அவருடைய திட்டங்களையும் எது எதை நோக்கி அவர் வந்து பயணிக்க போகிறாருன்ற ஒரு விஷன் இருக்கும்ல, அந்த விஷனை வச்சு தான் நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம வந்து விஷத்தை கக்கக்கூடிய ஆள் கிடையாது இல்லையா? அதனால் வரட்டும், வந்த பிறகு சொல்கிறதான் வந்து அது முழுமையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
இன்னைக்கு நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி தம்பி.